எந்த இடங்கள்லையுமே தமிழ் தேசியத்தை பேசிடக்கூடாதுங்கிற ஒரு விஷயத்துல annamalai முனைப்பா இருக்காரோ அப்படிங்கிறத அதை பார்க்கும்போது தெரியுது. குறிப்பா பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒடிசால நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அவர் சிம்பிளா என்ன சொல்லி முடிக்கிறாருன்னா, அது ஒடிசாவில் நடக்கக்கூடிய பாஜகவுக்கான ஒரு அரசியல், அதை எதுக்கு நீங்க தமிழகத்தோட நீங்க ஒப்பிட்டு பாக்குறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. இது நியாயமா இருக்கு அந்த கேள்வி?
ஏன் அவர் தமிழ்நாட்டை பற்றி குறி குறிப்பிட்டார் அப்படின்றதுக்கான பதிலை annamalai சொல்லலாம். அது இல்லாம இது சம்பந்தமே இல்லைன்னு சொல்வது நம்மளை ஏமாற்றுகிற வேலை செய்கிறது. கர்நாடகாவில் வேலை செய்யும் போது ஒரு காவல்துறை அதிகாரியா என் வாழ் சா சாகும் நாள் வரை ஒரு பெருமையான கன்னடிகனாக இருக்க விரும்புகிறேன். நான் தமிழை பற்றி கவலைப்படவில்லை, காவிரி சிக்கலை பற்றி கவலைப்படவில்லை அன்னைக்கு பேசினார். இங்க வந்த பிறகு நான் தமிழ் என் மண் என் மக்கள் நடத்துறாரு. அப்ப இது ஒரு டபுள் ஸ்டாண்டர்டு, இது இரட்டை நிலைப்பாடு.
ஆமா,
போற இடத்துக்கு இது சந்தர்ப்பவாதம் சொல்லலாம், பச்சோந்தித்தனம்னு சொல்லலாம். ஒடிசாவில் நடக்கிற விஷயத்தோட தொடர்பு படுத்தி ஒரு மத்திய பிரதேசத்தோடையோ ஒரு ஆந்திராவோடையோ ஒரு தெலுங்கானாவோடையோ ஒரு கேரளாவோடையோ ஏன் பேசலன்னு நீங்க யோசிக்கணும். ஒடிஷாவில் இருக்கிற ஒரு த ஒரு ஆளுமையா தமிழராகி வி கே பாண்டியன் அவர்கள் இருக்கிறாரு. அது உறுத்தலா இருக்கு அவருக்கு. தமிழர் நிலத்தை தமிழர் ஆள வேண்டும், தெலுங்கு நிலத்தை தெலு தெலுங்கர் ஆள வேண்டும் சொல்லும்போது ஆ இது பாசிசம், ஒரு இந்திய குடிமகனுக்கு இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்தையும் ஆள உரிமை உள்ளது அப்படின்னு நாம பேசல, பாஜக பேசுது அப்படின்னு பேசுது. அப்படி பேசிட்டு ஒரு அரசியல்வாதியா பேசத்தகாது. தலைமை பொறுப்பில் இருக்கிற ஒரு பிரதமர் இப்படி பேசுவது இழிவானதா இல்லையா? ஒரு தமிழர் இன்னொரு மாநிலத்தை ஆளக்கூடாது அப்படின்னா இவர் வந்து குஜராத்துக்கு தான் பிரதமராக இருக்கணும். வாக்கு வாங்குவதற்காக எவ்வளவு மட்டமான ஒரு செய்தியும் பேசுவார் என்கிறது, மோடி பேசுவார் என்பது நமக்கு தெரியும். அவர் வந்து ஒரு ஒரு இழிவான மனப்போக்குடையவராக தான் நான் பார்க்கிறேன். அப்படிப்பட்டவர்களால் தான் இப்படி பேச முடியும்.
மோடிக்கு எதிராக யார் எந்த ஒரு விஷயத்தை பேசினாலுமே அவங்க பொய் சொல்றாங்கன்ற ஒரு கோட்பாடு annamalai வைக்கிறார்ல.
அது ஒரு பாசிச நகர்வு. மோடி ஒரு ஸ்டேட்ல போனா இஸ்லாமியர்கள் சகோதரர்கள் அவர்களை காப்பாற்றுறோம் நாங்க அப்படின்னு பேசுவார். இன்னொரு ஸ்டேட்டுக்கு போனா நாங்க இஸ்லாமியன்ற காரணத்துக்காக இடஒதுக்கீடு கொடுப்பதை நாங்க ஏற்க மாட்டோம் அப்படின்னு பேசுவார். தோல்வி என்னன்னு அவருக்கு தெரிஞ்சிட்டதுனால தோல்வி என்று உறுதியாயிட்டவர் ஏதோ ஒரு காரணம் சொல்றாரு.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த வழக்கறிஞர் திரு ஸ்ரீதர் அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும்.
அண்மையில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ப்ரெஸ் மீட் நடந்தது. அந்த ரெண்டு ப்ரெஸ் மீட்டுமே ரொம்ப பேச்சுக்குள்ளானதாக மாறிடுச்சு. முதல்ல பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்களோடது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா திரு annamalai அவர்களோடது. அதில் முதல்ல வந்து நான் annamalai அவர்களோட ப்ரெஸ் மீட்லேருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். எந்த இடங்கள்லையுமே தமிழ் தேசியத்தை பேசிடக்கூடாதுங்கிற ஒரு விஷயத்தில் annamalai முனைப்பாக இருக்காரோ அப்படிங்கிறத அதை பார்க்கும்போது தெரியுது.
குறிப்பா பார்த்தீங்க அப்படின்னா, அங்கே ஒடிசால நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அவர் சிம்பிளா என்ன சொல்லி முடிக்கிறாருன்னா, அது ஒடிசாவில் நடக்கக்கூடிய பாஜகவுக்கான ஒரு அரசியல், அதை எதுக்கு நீங்க தமிழகத்தோட நீங்க ஒப்பிட்டு பாக்குறீங்க ஒரு கேள்வி கேட்கிறாரு. இது நியாயமா இருக்கு அந்த கேள்வி?
ஒடிஷாவில் ஒரு அமெரிக்காவை பற்றி பேசியிருந்தா நம்ம அது அமெரிக்காவோட அரசியல்.
ம்.
ஏன் இப்போ இப்போ இவர் சொல்கிறார்ல, பாகிஸ்தானில் வந்து காங்கிரஸ் ஜெயிக்கணுன்ட்டு பல பேர் தொழுகை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இது என்ன அரசியல்?
ஆமா.
இது இது பாகிஸ்தானோட அரசியலா இல்லை இந்தியாவோட அரசியலா? இதில் வெளிநாட்டு சக்திகள் வந்து தலையிடக்கூடாதுன்னு சொல்கிறார். வெளிநாட்டு ஊடகங்கள் எழுதுதில்லை மோடியை பற்றியும் பாஜகவுடைய செயல் திட்டங்களை பற்றியும் அவர்கள் இஸ்லாமியர்கள் மீது தொடுக்கின்ற தாக்குதல்கள் பற்றியும் எழுதுதில்லை வெளிநாட்டு ஊடகங்கள்லாம்.
ம்.
அப்போ இதெல்லாம் வந்து சதின்னு சொல்கிறார்ல. அப்போ இந்த இது இது அரசியல் அதை உள்ள அடக்கியது. குறிப்பாக இப்போ நான் இப்படி கேட்கிறேனே, ஏன் இந்த விஷயத்தை இப்போ ஒடிசாவில் நடக்கிற விஷயத்தோட தொடர்பு படுத்தி ஒரு மத்திய பிரதேசத்தோடையோ ஒரு ஆந்திராவோடையோ ஒரு தெலுங்கானாவோடையோ ஒரு கேரளாவோடையோ ஏன் பேசலைன்னு நீங்கள் யோசிங்க.
ம்.
வேறு யாரும் இது பேச பொருளை எடுத்துக்கல.
ம்.
ஏன் இது தமிழகத்தை பற்றி பேசப்படுது? ரெண்டு காரணம். ஒன்று, அது தமிழகம் என்றே குறிப்பிடப்பட்டிருக்கிறது, அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு, ஐயா மோடி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்.
ஆமா.
ரெண்டு, ஒடிஷாவில் இருக்கிற ஒரு த ஒரு ஆளுமையாக வி கே பாண்டியன் அவர்கள், தமிழராகி வி கே பாண்டியன் அவர்கள் இருக்கிறாரு. அது உறுத்தலாக இருக்குது அவருக்கு. இப்போ அதை தான் நம்ம பார்க்கணும். அப்போது அப்படி இருக்கும் பொழுது ஏன் அவர் தமிழ்நாட்டை பற்றி குறி குறிப்பிட்டார் அப்படின்றதுக்கான பதிலை annamalai சொல்லலாம். இப்போ அது அதற்கு அவருக்கு உரிமை இருக்குது, ஒரு பொறுப்பும் கூட இருக்குதுன்னு பார்க்கலாம். அது இல்லாமல் இது சம்மந்தமே இல்லைன்னு சொல்வது நம்மளை ஏமாற்றுகிற வேலை செய்கிறது. ஏன்னா இதே annamalaiக்கும் அந்த போக்கு இருக்குது. எந்த இடத்துல போகிறோமோ அந்த இடத்துக்கு போகிற மாதிரி பேசுனா என்னை வந்து காவிரி பிரச்சனை நோடில்லா, தமிழ்நாடு நோடில்லா அப்படின்னு ஒரு கர்நாடகாவில் வேலை செய்யும்போது ஒரு காவல்துறை அதிகாரியாக till my death I I like to be proud Kannadiga அப்படின்னு சொன்னார்.
ம்.
நான் என் வாழ் சா சாகும் நாள் வரை ஒரு பெருமையான கன்னடிகனாக இருக்க விரும்புகிறேன். நான் தமிழை பற்றி கவலைப்படவில்லை, காவிரி சிக்கலை பற்றி கவலைப்படவில்லை அன்னைக்கு பேசினார். இங்கே வந்த பிறகு நான் தமிழ் என் மண் என் மக்கள் நடத்துகிறார். அப்போ இது ஒரு டபுள் ஸ்டாண்டர்டு, இது இரட்டை நிலைப்பாடு.
ஆமா.
போகிற இடத்துக்கு இது சந்தர்ப்பவாதம்னு சொல்லலாம், பச்சோந்தித்தனம்னு சொல்லலாம்.
ம்.
அப்போது அது எங்கேருந்து வந்தது, இறக்குமதி ஆகுது annamalai அவர்களுக்கு நம்ம பார்த்தோம்னா அது பாஜகவோட டிஎன்ஏ, மோடியோட டெக்னாலஜின்னு தான் நம்ம பார்க்கணும். இங்கே வந்தால் தமிழ்நாடு சிறந்த நாடு, அந்த பண்பாட்டை நான் நேசிக்கிறேன்னு வேண்டியது, இங்கே வேட்டி கட்டிக்க வேண்டியது. அங்கே போனால் அங்கே அவர் பேசுறது இதோட சாவி பூரி ஜெகநாதரோட கருவூல சாவி வந்து தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சு. எந்த எந்த பொருளில் சொல்கிறாரு? ஏன் அவர் ஆந்திராவுக்கு போயிடுச்சு, கேரளாவுக்கு போயிடுச்சுன்னு ஏன் சொல்ற, ஏன் தமிழ்நாட்டுக்கு போயிட்டுருக்காரு? இப்போ அடுத்தவங்க பெரிய ஒரு அரசியல் ஆளுமையாக இருக்கக்கூடியவர் ஐயா வி கே பாண்டியன் அவர்கள். அவர் முதலமைச்சராக கூட ஒடிஷாவில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அது உங்களுக்கு உறுத்தலாக இருக்கு. நான் எனக்கு நீங்கள் அந்த மாநில அரசியல் பேசுங்க, அந்த மாநிலத்துக்குள்ள இவர் வர தகுதியானவர், இவர் வர தகுதி இல்லாதவர், இந்தந்த காரணங்களால் அவர் தகுதி இல்லாதவர் அப்படின்னு பேசுவது அது நிலைப்பாடாக இருக்கு.
ம்.
ஏன்னா இப்போ நாம் என்ன சொல்கிறோம், நாம் தமிழர் கட்சியிலேருந்து அந்தந்த ம தேசிய இனங்கள் அந்தந்த மாநிலங்களை ஆள வேண்டும் நம்ம சொல்கிறோம். பாஜக என்ன சொல்லுது, இதை பேசினா தானே பாசிசம்னு சொல்கிறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி என்ன சொல்லுது, தமிழர் நிலத்தை தமிழர் ஆள வேண்டும், தெலுங்கர் நிலத்தை தெலு தெலுங்கர் ஆள வேண்டும் சொல்லும்போது ஆ இது பாசிசம், ஒரு இந்திய குடிமகனுக்கு இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்தையும் ஆள உரிமை உள்ளது அப்படின்னு நாம பேசலை, பாஜக பேசுது அப்படின்னு பேசுது.
ம். இனவெறி தூண்டுதல்.
அப்படி பேசிட்டு இன்றைக்கு அங்கே வாக்கு பொறுக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக மட்ட ரகமாக இரண்டு இனக்குழுக்களுக்கு இடையில ஒரு பிரச்சனை ஏற்படுத்தும் விதமாக இந்த சாவி வந்து தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சுன்னா அப்படின்னா தமிழ்நாட்டுக்காரன் ஒருத்தன் திருடி எடுத்துகிட்டு போயிட்டு அந்த கருவூலத்தை லூட் பண்ணிட்டு காலி பண்ணிட்டு அந்த சாவியை கொண்டு போய் அங்கே வச்சிருக்கிற பொருள் படி தான் பேச. இது வந்து ஒரு பிரதமராகவே பேசத்தகும், ஒரு மனிதராகவே பேசத்தகாது, நீங்கள் ஒரு அரசியல்வாதியாக பேசத்தகாது. இன்னும் இந்த நாட்டின் உயரிய பொறுப்பான அந்த இன்ஸ்டிடியூஷனல் ப்ரெஸ்டீஜ் வச்சிருக்கிற ஒரு பிரதமர் அலுவலகத்தின் தலைமை பொறுப்பில் இருக்கிற ஒரு பிரதமர் இப்படி பேசுவது இழிவானதா இல்லையா, ஒரு மாண்புக்கு குறைவானதா இல்லையா? இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் இரண்டு தேசிய இனங்களுக்குள்ள ஒரு வேற்றுமையும் ஒரு சிக்கலையும் உண்டு பண்ணுகிற இது நிலைமையாச்சா.
கண்டிப்பா.
இன்னொன்று, அவர் சொல்கிற கோட் கோட்பாட்டுப்படியே அப்போ ஒரு தமிழர் இன்னொரு மாநிலத்தை ஆளக்கூடாது அப்படின்னா இவர் வந்து குஜராத்துக்கு தான் பிரதமராக இருக்கணும்.
ம். ஆமா.
அவர் தமிழ் இந்தியாவுக்கு பிரதமராக இருக்கணும். ஏன்னா இந்தியா எல்லாருக்குமான மாநிலம், அவர் வந்து குஜராத்திகளுக்கான மாநில இது நாடு இல்லை. இது இது ஒன்றியமாக இருந்தாலும் இது குஜராத்திகளுக்கான ஒன்றியம் இல்லை, இது தமிழர்களுக்கான கான்ஸ்டியூஷன் படி நான் சொல்கிறேன், தமிழர்களுக்கான, தெலுங்குகளுக்கான, கர்நாடகர்களுக்கான, உத்தரப்பிரதேசக்கான, மத்திய பிரதேசக்கான, ஒடிஷா ஒடிசிகளுக்கான, வங்காளிகளுக்கான, பஞ்சாபிகளுக்கான, எல்லாருக்குமான மாநிலம் தானே, மணிப்பூரிகளுக்கான மாநிலம் தானே.
ஓகே. ம்.
அப்போ எப்படி இது ஒரு குஜராத்தி இதை ஆழ்வார்? அப்போ அவருக்கே அந்த இது இல்லை. இப்போ அவர் வாக்கு வாங்குவதற்காக எவ்வளவு மட்டமான ஒரு செய்தியும் பேசுவார் என்கிறது மோடி பேசுவார் என்பது நமக்கு தெரியும். அவர் எல்லாம் இந்த இந்த தேர்தல் பூரா அவர் உளறிக்கூடிய பிளாபரிங்ஸ் சொல்லுவாங்கல்ல, அவருடைய உளறுகள் உளறல்கள் எல்லை இல்லாமல் இருக்கிறது.
ம்.
அதை வந்து ஒன்று அதுக்கு அதுக்கு சரியான பதில் சொல்ல அண்ணாமலையிடம் பதில் இல்லை. அதனால் எப்படியாவது இருட்டடிப்பு செய்து போகலாம். இது ஒத்துக்கவும் முடியாது. ஒரு ஒரு பார்ட்டி பர்சனாக ஒரு ஒரு அந்த கட்சியோட அந்த மாநில பொறுப்பாளராக இது ஆமாங்க தப்பாக பேசினா அவர் பேசுவார் அப்புறம் இப்படி தான் பேசுவார். அதை தாண்டி ஒரு நேர்மையை நம்ம அவர்கிட்ட எதிர்பார்க்க முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகேண்ணா. ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை annamalai அவர் ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரு. ஏன்னா ஒரு பக்கம் இதை கேட்டால் வேற மாதிரியான டைவர்ஷன் இருக்கும்ல. திரு சீமான் அவர்கள் மூணு நாளைக்கு முன்னாடி இந்த பிரஸ் மீட் கொடுத்தார், annamalai ஒரு நாளைக்கு முன்னாடி தான் கொடுத்தாரு. இந்த கேள்வியை போய் சீமான் அவர்கள் இப்படி சொல்றாங்கன்னு கேட்கும்போது கூட அவர் எங்கேயோ ஜம்ப் ஆகுறாரு. உதாரணத்துக்கு சொல்ல போனா விஜயலட்சுமி அவர்கள் வந்து சீமானை பத்தி பேசினா உடனே சீமான் என் பக்கம் வந்துடுறாருங்கிற ஒரு பதில் கொடுக்குறாருல.
அப்படி அப்படி சொல்ல நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்.
annamalai அவர்களுக்கு, கே டி ராகவன் அவர்களுக்கு, என் மோடி அவர்களுக்கு பற்றி கூட நமக்கு நிறைய அப்படி பதில் சொல்லியிருக்குது. எனக்கு என்ன, இது வந்து ஒரு அயோக்கியத்தனமான ஒரு பேடித்தனமான பதிலாக தான் நான் பார்க்குறேன். உங்கள் கேள்வி கேள்விக்கு என்ன பதில் உண்டு இல்லை, கேரக்டர் அசாசினேஷன் பண்ண வேண்டிய வேலை இதில் ஒன்றும் இல்லை. சரியா? விஜயலட்சுமி கேட்ட கேள்விகளுக்கு ஏற்கனவே நீதிமன்றம் பதில் சொல்லிடுச்சு. அவரே பதில் சொல்லி ஓடி ஒளிந்து கொண்டார். பொது வெளியில் அவருக்கு ஆயிரத்தி எட்டு பேர் பதில் சொல்லிட்டாங்க.
ம்.
அப்போது அப்படின்னா பாஜகவில் இருக்கிற எவ்வளோ பேரை பற்றி எவ்வளோ அப அவதூறுகள் இருக்குது, அதற்கெல்லாம் ஒரு annamalai பதில் சொல்லட்டும், அப்புறம் நம்ம அதை பற்றி பேசுவோம். அவர் வந்து ஒரு ஒரு இழிவான மனப்போக்குடையவராக தான் நான் பார்க்குறேன்.
ம்.
அப்படிப்பட்டவர்களால் தான் இப்படி பேச முடியும். நீங்கள் நேர்மையானா அவர் சொன்ன கோட்பாட்டில் எப்படி தவறு இருக்குது, எந்த இடத்துல தவறு, இது எப்படி அவர் சொல்லியிருக்கலாம், இப்படி எந்த விதத்துலையும் அவர் பேசலாம். அப்படி பேசுகிறாருன்னா Annamalaiக்கு பதில் இல்லை, அதனால் அதுலேருந்து ஓடி ஒளிவதற்காக இது போகிற ஒரு வாட்டர் பவுட்ரின்னுவாங்க.
ம்.
ஏதோ ஒன்று கேட்டால் அது உப்பு இருக்கான்னு கேட்டால் பருப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க, உப்பு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அது ஒரு வியாபார புத்தி, அது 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 பாஜக டிஎன்ஏ புத்தி, அது அவ்வளோதான் இருக்கும்னு தான் எதிர்பார்க்குறேன். அது வந்து ஒரு அருவருக்கத்தக்க ஒரு ஒரு இழிவான பதிலாக தான் நான் பார்க்குறேன். இழி சிந்தனை மண்டைக்குள்ளே இருக்கிறவங்களால தான் அப்படி பேச முடியும். அப்படி சில நேரத்துக்கு திமுகலேருந்து சிலர் பேசுவாங்க, நம்ம அதை பார்த்துருக்குறோம்.
ம். ஆமாண்ணே.
இப்போ பாஜகவும் அப்படி தான் இருக்குன்னு நமக்கு தெரியல. அவங்க வந்து ப்ளூ ஃபிலிம் கல்ச்சரில் ஆரம்பித்து அடுத்தவங்களை ஹனி ட்ராப் பண்ணுற கல்ச்சரில் ஆரம்பித்து நம்ம பார்த்துருக்கோம். அப்படி ஒரு செய்தியை வந்து நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் என்றைக்கும் சொல்ல முடியாதுங்க.
ம்.
அப்போ பாஜக அதற்கென்றே அந்த இது போன்ற பாலியல் விஷயங்களுக்கு பேர் போன கட்சி, அதனால் அவர் அப்படித்தான் பேசுவார்னு தான் நான் பார்க்குறேன்.
இந்த ஒரு விஷயம் நம்ம இதை பேசிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் மூணு நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருப்பார், தனித்து, அதாவது இண்டிவிஜுவலாக இண்டிவிஜுவலாக ரெண்டு தடவை சொல்லிட்டு மூணாவது தடவையாக தனித்து நின்று போட்டிட்டு என்னோட வாக்கு விழுக்காடோட ஒரு விழுக்காடு அதிகம் வாங்கட்டும் அப்படிங்கிறாரு. இந்த பக்கம் annamalai என்ன சொல்றாருன்னா, வர ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட் வந்துடும், ஐம்பது சதவீதம், அதாவது நான் வாங்கக்கூடிய வாக்குலேருந்து ஐம்பது சதவீதத்தை கழிச்சுட்டு அதில் அவர் என்னை தாண்டி ஒரு விழுக்காடு வாங்கட்டும், அப்புறம் நான் பேசுகிறேங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாருன்னு.
அப்புறம் அவர் எதுவும் சவால் விடலை இல்லை, அப்புறம் பேச அப்புறம் பேச தான் போகிறாரு.
ம்.
எவ்வளோ விழுக்காடு வாங்க போகிறோம், அவர் பேச தான் போகிறாரு.
<laughs>
குறைவாக வாங்கணும், அவர் எங்களோட பல மடங்கு குறைவாக தான் வாங்க போகிறாரு எங்களோட கணக்கு. அப்பயும் அவர் பேச தான் போகிறாரு. இப்போ அதனோட முன்னோட்டமாக தானே எங்களுக்கு இங்கே வந்து ஒரு லட்சம் வாக்கு போயிடுச்சு, தென் சென்னையில் ஒரு லட்சம் வாக்கு எடுத்தாங்க, இதுல கோயம்புத்தூரில் வந்து ஒரு லட்சம் வாக்கு, எங்கள் வாக்கு அது எப்படி அவர் கண்டுபிடிச்சாருன்னு தெரியல.
ம்.
அது என்ன பேர் போட்டு டிக் பண்ணி கலர் மார்க் பண்ணியிருப்பார் போல, எங்கள் வாக்குகள்லாம் எடுத்துட்டாங்கன்னு எப்படி அப்படி கூட ஒன்று கண்டுபிடிக்க முடியுமா?
ம்.
அப்படி ஒன்று ஜனநாயகத்தில் இந்த தேர்தல் முறையில் கிடையவே கிடையாது. ஒரு ஊகம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி அத்தனை லட்சம் வாக்கு இருந்தது அவர்களுக்கு கோயம்புத்தூர்ல. அப்போது தோல்வி என்னன்னு அவருக்கு தெரிஞ்சிட்டதுனால காரணங்களை இப்பயே நம்ம எக்ஸாம் போகிற பசங்க சொல்லுவாள்ல, எவ்வளோ எழுதுனா சரி மாமா டப்பான கொஸ்டின், இது வரைக்கும் இந்த வரைக்கும் இது வரைக்கும் எக்ஸாமில் இந்த மாதிரி ஒரு கேள்வியே கேட்டதில்லை, கஷ்டம்தான் அப்படின்வாங்கல்ல.
ஆமா. <laughs> ம்.
அது போல் தேர்வு எழுதிட்டவர் தோல்வி என்று உறுதியாயிட்டவர் ஏதோ ஒரு காரணம் சொல்கிறாரு. அப்படித்தான் நான் அதை பார்க்குறேன். திருப்பவும் அதே தான் பதில். இதை தவிர வேறு நேர்மையான பதிலை பாஜகவினரிடமிருந்தோ இல்லை அண்ணாமலையிடமிருந்தோ நம்ம எதிர்பார்க்க முடியாதுன்னு தான் நான் பார்க்குறேன்.
ஏன்னா அந்த பெப்பிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லுவாங்க, எப்பயுமே வந்து ஒரு பெப்பா இருக்கிறது அப்படின்வாங்க. பொது பொதுப்படையாக சொல்லணும் அப்படின்னா அரசியலை தாண்டியுமே அந்த எலெக்ஷனுக்கு அப்புறமாவே சீமான் அவர்களை பற்றி அங்கங்கே பேசிட்டு தான் இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ சாட்டை துரைமுருகன் ஒரு அலுவலகம் திறந்தாரு, அதுக்கடுத்து அமீருக்கு ஆதரவாக சீமான் பேசினா நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் annamalai தேர்தலுக்கு அப்புறம் அதிகமாக பேசப்பட்டாரான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா அண்மையில் ஸ்டாலின் அவர்கள் வந்து எல்லாத்தையும் தப்பு தப்பாக திரிச்சு பேசுகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. மோடிக்கு எதிராக யார் எந்த ஒரு விஷயத்த பேசினாலுமே அவங்க பொய் சொல்கிறாங்கன்ற ஒரு கோட்பாடு annamalai வைக்கிறார்ல.
அது ஒரு அது ஒரு பாசிச நகர்வு.
ம்.
நீங்கள் ஹிட்லர் காலத்துலேருந்து நீங்கள் தொடர்ந்து பார்த்துருந்தீங்க, முசோலினி காலத்தில் நீங்கள் எங்கே போய் பார்த்தாலும் ஃபாசிஸ்டுகள் முதல்ல அதை தான் சொல்லுவாங்க. அதை எதை க அழிக்க வேண்டுமோ அதை காப்பாற்றுவதாக சொல்லிக்கொண்டு தான் வருவாங்க. அப்போ அந்த விதத்தில் அப்படி தான் அவர்கள் நகர்ந்து வருவார்கள்னு நான் பார்க்குறேன். நான் இன்னும் இன்னொன்று சொல்கிறேன். நம்ம இப்போது நாங்கள் வந்து வாக்கு வாங்கிடுவோம், நாம் தமிழர் தாண்டி வாக்கு வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதற்கான அடிப்படை காரணம் என்ன இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
ம். ம்.
ஒரு வாக்கு வாங்கணும்னா ரெண்டு விதமான இருக்குது. ஆளுங்கட்சி நலத்திட்டங்களை செய்திருக்கணும், எதிர்கட்சியாக இருந்தால் சிக்கலான நேரங்களில் மக்களோட கூட நின்றுருக்கணும்.
கண்டிப்பாண்ணே.
இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே பாஜக ஆளும் கட்சி இல்லை இல்லை.
ம்.
ஒருவேளை மத்திய அரசுலேருந்து அது ஒரு ஆளுங்கட்சி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்கே அது செய்ய செய்த திட்டங்கள் என்ன, எத்தனை பேர் பயனாளர்கள் அடைஞ்சிருக்கு? நாலு திட்டத்தோட பேர் உங்களால் சொல்ல முடியுமா? சொல்லுங்கள். நீங்கள் இப்போ நாலு திட்டம் பேர் சொல்லுங்களேன். பேரே சொல்ல முடியாது. அப்புறம் அடைஞ்சிருக்குதான்ற கேள்வி எங்கே இருக்குது?
பிரதான் மந்திரிங்கிறது மட்டும் நமக்கு தெரியும்.
அது தெரியும், ஜன்தன் தெரியும்.
ம். ஆமா.
ஜன்தன்ன்ற ஒரு வங்கி கணக்கு ஆரம்பிக்கிறது. இப்போ நீங்கள் பாக்கெட் வச்சு தச்சிடுறாங்க உங்களுக்கு சட்டையில், அதனால் பணம் வந்துருமா?
ம். சரிண்ணே. இல்ல.
வங்கி கணக்கு ஆரம்பிச்சுட்டா பணம் வருமா? வங்கி கணக்கு நான் ஆரம்பிச்சிருக்கோம்னு சாதாரண சாதனையாக சொல்கிறாங்க. நாங்கள் டிஜிட்டலைஸ் பண்ணியிருக்கோன்ற சாதனை. டிஜிட்டலைஸ் பண்ணதுனால எப்படி உங்களுக்கு வருமானமோ பணமோ இல்லை உங்களுடைய வாழ்வாதாரமோ முன்னேறும்? அப்போ என்னன்னா உங்களுக்கு ஒன்றுமே இல்லாத ஒரு ஏதோ வந்து அடைந்து விட்டது போலும் சில திட்டங்களை செய்துட்டது போலும் காட்டுறாங்க.
ம்.
ஒம்பது லட்சம் கோடி ரூபாய் ஊழல் பேசப்படுது. நம்ம சிஏஜி அறிக்கைப்படி ஒம்பது லட்சம் கோடி ரூபாய் ஊழல். இருபத்தி நாலு கோடி ரூபாய்க்கு ஒரு கிலோமீட்டருக்கு போட வேண்டிய சாலை இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய், இரநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி சில்லறை அந்த அளவிற்கு போட்டாங்கன்றது ஊழல் இருக்குது. இறந்து போன பேருக்கு பல பேருக்கு செத்து போனவனுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி சிகிச்சை கொடுத்து இன்சூரன்ஸ் பணம் கொடுத்ததாக எக்கச்சக்க இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
ஆமாண்ணே.
ஒரே எண்ணில் ஏழாயிரம் எட்டாயிரம் பேருக்கு ஒரே கைபேசி எண்ணில் ஏழாயிரம் எட்டாயிரம் பேரோட விவரங்கள் பதியப்பட்டு அத்தனை பேருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டதாக இருக்குது.
ம்.
இது போன்ற ஊழல்கள் ஒம்பது லட்சம் கோடிக்கு மேலே இருக்குது. ஆனால் அவர்கள் ஊழலை ஒழித்து விட்டதாக பேசுவார்கள். இப்போ கூட என்ன பேசுறாரு மோடி, ஒரு ஸ்டேட்டில் போனால் இஸ்லாமியர்கள் சகோதரர்கள் அவர்களை காப்பாற்றுறோம் நாங்கள் அப்படின்னு பேசுவார்.
ம்.
இன்னொரு ஸ்டேட்டுக்கு போனால் மா நாங்கள் இஸ்லாமியன்ற காரணத்துக்காக இடஒதுக்கீடு கொடுப்பதை நாங்கள் ஏற்க மாட்டோம் அப்படின்னு பேசுவார். ஆனால் அடிப்படையில் நீங்கள் என்ன பாருங்கள், இப்போ இஸ்லாமியர்கள் காவலன் நாங்கள் வந்து உங்களுக்கு முத்தலாக் ஒழிப்பு சட்டமே நாங்கள் இஸ்லாமியர்களை காப்பாற்ற தான் நாங்கள் கொண்டு வந்தோம்னு பேசுகிறாங்கல்ல.
குடுத்தோம் அப்படின்னு.
ரெண்டாயிரத்தி பதினாலில், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இந்த மூன்று முறையிலையும் ஐநூற்றி நாற்பத்தி மூணு இடங்களில் சராசரியாக ஒரு முந்நூறு இடங்களில் போய் பாஜக நின்றுருக்குமா?
ம்.
முந்நூறு முந்நூற்றம்பது இடங்களில்.
கண்டிப்பாண்ணே.
இந்த பாஜக நின்ற முந்நூறு முந்நூற்றி ஐம்பது இடங்களில் எத்தனை இஸ்லாமியர்களுக்கு எத்தனை கிறிஸ்தவ கிறிஸ்தவர்களுக்கு எம்பியாக நிற்க வாய்ப்பளித்து, நான் சொல்கிறேன் டிக்கெட் கொடுக்கல, எத்தனை பேருக்கு டிக்கெட்? ஒருத்தர் கூட கொடுக்கல, ஒருத்தர் கூட கொடுக்கல.
இல்ல. ஒருத்தன் ஒரு ஆளுக்கு இல்ல.
அப்போ நீங்கள் எப்படி வந்து ஒரு இஸ்லாமிய நலன் விரும்பியாவோ அல்லது இந்த நாட்டின் எல்லா குடிகளையும் வேறு மதத்தை தழுவி இருந்தாலும் எல்லா குடிகளையும் நீங்கள் சமமாக நடத்துவராக எப்படி இருக்க முடியும்? ஆனால் வாய்க்கிழி இது மாதிரி பேசுவாங்க.
ம்.
இதெல்லாம் பாசிசத்தோட கூறுகள். அதே மாதிரி ஒருத்தரை வந்து இப்போ இப்போ பெரிய தலைவராகவும் பெரிய தலைமையாகவும் தூக்கி பிடிக்கிறது, உலகத்திலேயே அவர் தான் சிறந்தவர், அவரை போன்ற ஆளுமை இல்லைன்னு பேசப்படுறது, இது எல்லாமே பாசிசத்தோட கூறுகள்.
ம்.
அப்படி தான் நீங்கள் பார்க்கணும். இப்போ என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, மற்ற இடங்களில் எங்கெங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஜனநாயகம் தலை தூக்கி இருக்கிறதோ அந்த இடங்கள் எல்லாம் உங்களுக்கு என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோட்பாடுகள் சிறந்ததாக இருக்கும். கியூபாவை எடுத்துக்கிட்டீங்க, அங்கே வந்து அந்த சிஸ்டம் இருக்கும். நீங்கள் இங்கிலாந்தில் கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே அந்த சிஸ்டம் சரியானதாக இருக்கும். அங்கே பெருசாக தனிநபர் து துதிப்பாடல்கள் இருக்கவே இருக்காது இருக்கவே இருக்காது.
இருக்காது.
அப்போ இது வந்து ரொம்ப உயர்த்தி இவர் தான் ஜெகத்குரு விஸ்வகுரு அப்படின்லாம் பேசும்போது என்னென்னா, இதெல்லாம் ஒரு குளோரிஃபை பண்ணி, ஒரு தனிப்பட்ட நபரை குளோரிஃபை பண்ணி அதன் மூலமாக மக்களை வந்து மதிமயக்கம் செய்வித்து அதன் மூலமாக வாக்குகளை பெறுகிற உத்தி தான் இது.
ம்.
அது ஒரு அது ஒரு உத்தி. இன்னும் ஒரு குழுவினர் வந்து இதே நாட்டில் இன்னொரு குழுவினரை ஒழித்தழித்து கட்ட இருப்பது போலவும், அவர்கள் எல்லா வளங் வளங்களையும் இன்னொருத்தர் சுரண்டி கொள்ள இருப்பது போலவும் பேசப்படும். அப்படி தான் ஹிட்லர் காலத்தில் பேசப்பட்டது, அப்படி தான் இங்கே பேசப்படுது.
ஆமா.
பாஜக இப்போ என்ன என்ன சொல்கிறார் அவர்? மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு ரிசர்வேஷன் கொடுப்பதை நாங்கள் எதிர்க்கிறோம்.
ம்.
இப்போ இங்கே கொடுக்குறாங்களா பேக்வர்ட் கிளாஸஸ்ன்னு, ஃபார்வர்ட் கிளாஸஸ்ன்னாங்களா? இந்த ஃபார்வர்ட் கிளாஸஸ்ன்றது இந்து மதத்தின் அடிப்படையில் இல்லையா? ஒரு ஐயருக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னா அவர் ஃபார்வர்ட் கிளாஸு அப்படின்னு முடிவு பண்ணுறது. ஐயர்ன்றது கிறிஸ்துவ கிறிஸ்டியானிட்டியில் இருக்கா?
கிடையாது. ஹிந்துவால மட்டும்.
இந்துவர் தான் இருக்குது. ஒரு எஸ்சி ஒரு பறையருக்கு வந்து இடஒதுக்கீடு உண்டு அப்படின்னு சொல்கிறோம்ல, பறையன்றது கிறிஸ்டியானிட்டியில் இருக்கா, இல்லை இஸ்லாத்தில் இருக்கா, இல்லை பௌத்தத்தில் இருக்குதா, எதில் இருக்குது?
ஹிந்துசம்.
இந்துசத்தில் தான். அப்போ அந்த அந்த அடிப்படையே நீங்கள் ஒதுக்கி இருக்கிறது ஏற்கனவே இந்து இது மதத்தின் அடிப்படையில் தான், மதத்தின் அடிப்படையில் தான். அப்போ மதத்தின் அடிப்படையில் இது இடஒதுக்கீடு இருக்குமானா ஏற்கனவே நீங்கள் இஸ்லாமியர் உள்ள உள்ள ஒதுக்கீடும் இருக்குது, கிறிஸ்தவர்களுக்கான பிசி ஒதுக்கீடும் இருக்குது.
ம்.
அப்போ மதத்தின் அடிப்படையில்னா இருக்கு.
இருக்கு.
ஆனால் இவங்க என்ன அதை ஒரு தோற்றத்தை காட்ட முயற்சி பண்ணுறாங்கன்னா, இஸ்லாமியர் காரணத்திற்காகவே இவங்க வந்து
ஓபிசிக்கு. ம்.
கொடுத்துருவாங்க இடஒதுக்கீடு. எல்லா இஸ்லாமியருக்கும் அப்படி கொடுக்க முடியாது. அது எல்லாருக்கும் ரொம்ப பேசிக் லாஜிக். அது அரசியல் தெரிந்த எல்லாருக்கும் தெரியும், சட்டம் தெரிந்த எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அப்படி இருப்பது போல காட்டுது. எல்லா மாநிலங்களையும், நிறைய மாநிலங்களில் இஸ்லாமியர்களுக்கு குறிப்பிட்ட பிரிவினர்களுக்கு உங்களுக்கு இடஒதுக்கீடு இருக்குது, கிறிஸ்தவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு பிசி ஓபிசி இடஒதுக்கீடு இருக்குது.
ம்.
அது மதத்தின் அடிப்படையிலானது தானே, எல்லாத்துக்குமே அதன் அடிப்படையிலானது. அதனால் மதத்தின் அடிப்படையில் இதை இடஒதுக்கீடு நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், நாங்கள் மறுக்கிறோம்னு சொல்கிறது என்னன்னா, இவங்க ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணுறது, அதன் மூலமாக இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்படுற போலவும், அந்த இடஒதுக்கீடு எதுலேருந்து கொடுக்கப்படும், ஏற்கனவே இருக்குல்ல இப்போ இந்த அறுபத்தொம்பது பர்சன்டோ அறுபது பர்சன்ட் எவ்வளோ இருக்குல்ல, அதுலேருந்து ஒரு பகுதியை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுப்பது போலவும் அது காட்டுகிற முயற்சி.
ஆமாங்க. ம்.
அப்போ இஸ்லாமியர்களை எதிரியாக காட்டுது. இல்லைன்னா பாகிஸ்தானில் காங்கிரஸ் ஜெயிக்கணும்னு பாகிஸ்தானில் யாரோ ஒருத்தர் ப்ரேயர் பண்ணாங்க, பாகிஸ்தானில் யார் இருக்கா எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா. இஸ்லாமியர்கள் தான் இருக்காங்க.
அப்படி இருக்கும்போது அந்த கேள்வி எங்கேருந்து வருது? அப்போது இதெல்லாம் பாசிஸ்டோட அணுகுமுறை அதைத்தான் இருக்குது. எனக்கு தெரிந்து பாஜக தன்னுடைய சரிவை நோக்கி நகர உருள ஆரம்பிச்சிச்சு, மலை மேலிருந்து. அது இந்த தேர்தல் வரும்போது எவ்வளோ தூரம் கீழே வந்து விழுந்திருக்கிறது நமக்கு தெரிய வந்துடும்.
ம்.
அப்படிதான் நான் பார்க்குறேன்.
ஏன்னானே இந்த விஷயம் வந்து பார்க்கும்போது, இப்போ வி கே பாண்டியனோட விவகாரத்தை எடுத்துக்கோங்க. வி கே பாண்டியனோட விவகாரம் ஒடிசாவை தனிப்பட்ட முறையில் சார்ந்ததுன்னு annamalai சொல்றாரு. அப்போ தமிழர்களை ஒருபோதும் வந்து நீங்க ஆதரிக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறப்ப அவர்கிட்ட இருந்து ஒரு பதில் என்ன வருது அப்படின்னா, இப்போ என்ன எடுத்துக்கோங்க, நான் வந்து ஒரு கா பாஜகவோட மாநில தலைவர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு தமிழராக என்னை வந்து டெல்லியில ஒரு கேபினெட்டான ஒரு மெம்பராக என்னை வச்சிருக்காங்கல்ல, அதை நான் பெருமையாக பார்க்குறேன்னு சொல்றாருல.
தமிழர்ன்ற காரணத்துக்காக அவர் கொடுத்துருக்காங்களா?
ம்.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. தமிழன்ற காரணத்துக்காக அவர் ஒரு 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 மினிஸ்ட்ரி கொடுத்தாங்களா அவருக்கு? அவருக்கு இவருக்கு முருகனுக்கு கொடுத்துருக்குறாங்க, இவருக்கு என்ன மினிஸ்ட்ரி கொடுத்துருக்காங்களா?
எல் முருகன்.
அப்படி கொடுக்கட்டும், அப்படி பார்க்கலாம். இன்னும் தமிழன்ற காரணத்துக்காக இல்லை.
ம்.
இப்படி சொல்கிறேன் நான், தமிழ்நாட்டில் பாஜகவின் கருத்துக்களை யார் உறக்க ஊதுவார்களோ, ஓதுவார்களோ, கொண்டு சேர்ப்பார்களோ, யார் வந்து பாஜக அவருக்கு துணையாக நிற்பார்களோ அதன் அடிப்படையில் கொடு. அவர்களுக்கு இங்கேயும் தானே வாக்கு வேணும், இங்கேயும் தானே அரசியல் இருக்குது அவங்களுக்கு. அதற்காக கொடுக்கப்படுறது, தமிழன்றதுக்காக கொடுக்கப்படலை. நான் ஐயா இளையராஜாவுக்கு கொடுக்கப்பட்டதே எனக்கு அந்த அந்த அது எனக்கு உறுத்தல் இருக்குது. அவர் வந்து தமிழன்ற காரணத்துக்காக கொடுக்கப்படலை, அவர் ஒரு இசை அறிஞர்ன்ற காரணத்துக்காக கொடுக்கப்படலை, அவருக்கு ஒரு சாதிய அடிப்படையில் கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு.
ம். கண்டிப்பா.
அதுவே வந்து இழிவானதான் நான் பார்க்குறேன். அவர் ஒரு ஆளுமை, அந்த ஆளுமை காரணமாக மட்டும் கொடுக்கப்படுது. அந்த ஆளுமையாக இருக்கணும், அதே சமயம் அந்த ரிசர்வேஷனை டச் பண்ணிக்கணும், அந்த கம்யூனிட்டியை டச் பண்ணிக்கணும் கொடுக்கப்படுதுல. அதுவே ஒரு இழிவான பார்வை தான் நான் பார்க்குறேன். He deserves to get any seat.
ம்.
ஏன்னா அவ்வளோ தகுதியான அவ்வளோ திறமை உள்ள மனிதர். ஆனால் அது கௌரவத்திற்காக மட்டும்தான் நான் என்னால் ஏற்க முடியும். ஒரு அரசியல் காரணத்திற்காக இது போன்ற எம்பி பதவிகளை கொடுப்பதில் எனக்கு தனிப்பட்ட முறையில் உடன்பாடு இல்லை. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு நடிகராக இருப்பதனாலேயோ, ஒரு இசைக்கலைஞராக இருப்பதனாலேயோ, இல்லை வேறு ஏதோ ஒரு துறையில் இருக்கிறதுனாலையோ நீங்கள் அவருக்கு ஒரு சீட்டை கொடுத்துட்டீங்கன்னா அவர் உங்களுக்கு நன்றி கடன் பட்டவராயிரு. யார் அந்த அந்த எம்பி நாமினேட்டட் எம்பி சீட்டை வாங்குறாங்களோ அவர் அந்த ஆட்சி அந்த ஆட்சிக்கு அந்த கட்சிக்கு நன்றி கடன் பட்டவராகிறார். அவர்கள் ஒரு சட்டத்தை கொண்டு வராங்கன்னா அது இவர் வாக்களிக்க வேண்டிய தேவை இருக்குன்னா அந்த சட்டத்தோட நிறை குறைகள் என்ன, இது மக்களை எப்படி பாதிக்கும், இதில் தான் எடுக்க வேண்டிய அரசியல் நிலைப்பாடு என்ன, மக்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும், இதெல்லாம் தெரியாமலேயே இப்படி ஒரு நபர் இசைக்காகவோ அல்லது பாட்டிற்காகவோ அல்லது கிரிக்கெட் ஆடுவதற்காகவோ எடுக்கப்படக்கூடிய நபர் நம்மளை உதம்ப எம்பி ஆகினா நமக்கு என்னப்பா முதலாளி சொன்னார்னு ஓட்டு போட்டால் ஜனநாயகத்தோட வீழ்ச்சி அங்கே இருக்குது.
ம். ம்.
இப்போ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. அதனால் இவர் தமிழ் என்ற முறையில் இவருக்கு பெரிய அங்கீகாரம் கொடுக்கப்படுதுன்னு நான் நான் நம்பலை. இப்போ நான் எப்படி சொல்கிறேன், இப்போ இதற்கு முன்னாடி தமிழர்கள் யாரும் கேபினெட் ம அந்தஸ்தில் இல்லையா, மந்திரிகளாக இல்லையா அப்படின்னா காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் பல பேர் மந்திரிகளாக இருந்தாங்க.
ம்.
அப்போ இப்படி சொல்லட்டுமா நான், ஒரு ஐந்தாறு மந்திரிகள் ஒரே நேரத்தில் இருந்தாங்க.
ஆமா.
அப்போ தமிழன்ற முறையில் உங்களை விட அதிக ம மரியாதை காங்கிரஸ் கொடுத்துருக்குது நம்ம எடுத்துக்கலாம்ல. அதெல்லாம் சும்மா போலிவாதங்க. அவர் அதை இப்படி பே ஏதாவது பொருளற்ற முறையில் உளறுவது அவருடைய முழு நேர தொழில் தான் நான் பார்க்குறேன்.
இந்த
அதை தாண்டி வேறு அதில் நான் வேற ஒன்றும் அது எசன்ஸே இல்லைங்க, எசன்ஸே இல்லை. தமிழர் நம்மளை பார்த்தா தமிழரே வேண்டாங்க.
ம்.
இந்த நாட்டினுடைய அரசியல் அமைப்பின்படியான தந்தை வந்து பிரதமர்.
ம்.
ஒரு பிரதமர் ரெண்டு பிள்ளைகளுக்கு நடுவில் சண்டை மூட்டி அதனால் லாபம் அடைய நினைக்கலாம். ஒரு கட்சி நினைப்பது வேறு, ஒரு இன்ஸ்டிடியூஷனல் ப்ரெஸ்டீஜ் இருக்கிற ஒரு பொசிஷனை வச்சிருக்கிற பிரைம் மினிஸ்டரு இரண்டு மாநில இரண்டு மாநில இரண்டு குடிகளுக்கு இரண்டு இனங்களுக்கு நடுவில் சச்சரவை மூட்டும் வகையில் அவர் வி கே பாண்டியன்னே சொல்லியிருந்தா கூட தவறில்லை.
பரவால்ல.
பாண்டியன் வந்து சாவியை ஒழிச்சு வச்சிருக்கான்னு சொன்னால் அது அந்த மாநிலத்தில் ஆட்சி செய்கிற கட்சிக்கும் அதில் இருக்கிற ஒரு பொறுப்பாளருக்கும் எதிர்கட்சிக்குமான சிக்கலாக நம்ம பார்த்துடணும்.
ம். ஒரு மாநிலத்தோட பிரச்சனையா முடிஞ்சிரும்.
ஆமாம், அது முடிஞ்சிடும். இப்போ நான் நான் எப்படி சொல்கிறேனே, ஒரு தவறு செய்தவர் ஒரு மதத்துக்காரன்றதுக்காக அந்த இந்த இஸ்லாமியராக இருக்கிற அந்த தம்பி செஞ்சான்னு சொல்கிறது வந்து சரியானதாக இருக்காது.
ம்.
அந்த நபர் சொல்கிறது தான் சரியாக இருக்கும், அந்த பேருடையவர்களோட பேரை சொல்கிறது தான் சரியாக இருக்கும்.
ம்.
அப்படி எப்படி நீங்கள் அதை அந்த மதத்தையும் சேர்த்து சொன்னால் பிழையோ, அதே போல் இனத்தையும் சேர்த்து சொல்வது, குறிப்பாக இது நாட்டையும் சேர்த்து சொல்வது. இதை வந்து தகப்பன் இடத்தில் அரசியல் பூர்வமாக இருக்கிற ஒருத்தர் செய்வாரேனால் அவருடைய இழி புத்தி எவ்வளவு இருக்கிறதுன்னு. இவரை நீங்கள் விஸ்வகுருன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு மூளை வந்து தலையில் இல்லை முட்டியில் இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
ஏன்னா அது டக்குன்னு வேலை செய்யலைன்னு அர்த்தம். அது அப்படி தான் நான் அதை பார்க்குறேன்.
சரி.
அப்படி தான் பாஜகவோட அணுகுமுறை இருக்குது. அது ஒரு ஏமாற்று கட்சி அப்படி தான் நான் பார்க்குறேன்.
ம். ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சி.